ஐரோப்பிய நாடொன்றுக்கு முகவரூடாக சென்ற ஈழத்தமிழர் இருவர் ஐரோப்பிய எல்லையில் வைத்து இராணுவத்திடம் சிக்கியுள்ள நிலையில் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. கிளிநொச்சியை சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதான இளைஞன் இராணுவத்தால் சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. கிளிநொச்சி உருத்திரபுரத்தில் சமூர்த்தி உத்தியோகஸ்தராக பணியாற்றி வந்த அவர் வெளிநாட்டு ஆசை காரணமாக முகவரூடாக பயணித்துள்ளார். கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பெலாரஸ் காட்டுப்பகுதி ஊடாக எல்லையை கடக்க முற்பட்ட வேளையில் அந்நாட்டு இராணுவத்தால் சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த எல்லை ஊடாக இரண்டு இலங்கையர்கள் பயணிக்க முயன்ற நிலையில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் மற்றும் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். லாட்விய எல்லையில் சிக்கிய இரண்டு இலங்கையர்கள் மீது லாட்விய எல்லை காவலர்கள் கொடூரமாக தாக்குதல் நடத்தியுள்ளனர். கைது செய்யப்பட்ட இலங்கையர்களை பெலாரஷ்ய எல்லைக்கு அழைத்து சென்று விலங்குகளுக்கான வாயில் வழியாக நேரடியாக ஆற்றில் வீசியதாக தெரிவிக்கப்படுகிறது. பெலாரஷ்ய எல்லை காவலர்கள் வருவதற்கு முன்பே இலங்கையர்களில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்த ஒருவரின் உடைகள் விலங்குகளுக்கான வாயிலுக்கு அருகில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் தடயவியல் பரிசோதனைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டிலிருந்து இவ்வாறான ஆட்கடத்தல்காரர்கள் மூலம் கொண்டுவரப்பட்ட எழுபத்தெட்டு பேர் அந்த நாட்டு இராணுவத்தால் சுட்டுக் கொல்லப்பட்டதாக தெரிய வருகிறது.